ஹாய், நான் மேகலா. ஆடிப்பெருக்கு இந்த வருஷம் 2024 August மாதம் 3ஆம் தேதி வருது. பூஜைக்கான நேரம் காலையில் 7:45 இருந்து 8:45க்குள்ளே பூஜை பண்ணணும். பொதுவாக ஆடி மாதம் எந்த ஒரு சுப காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி மாதம் ஆடி பெருக்கன்றைக்கு நல்ல காரியம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம செய்கிறது பல மடங்கு பெருகும். அதனால் நல்ல விஷயங்கள் செய்கிறது நல்லது. ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம கல் உப்பு, மஞ்சள் பொடி, ஊறுகாய், இதை மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இந்த 3 பொருட்களுமே வாங்கினா குடும்பத்தில் இருக்கிற பண பிரச்சனைகள் நீங்கும். காவேரி வழிபாடு செய்யணும். வீட்டை வராகி அம்மாவோட ஃபோட்டோ விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதை முந்தின நாளே தொடச்சி எடுத்து வச்சுட்டு வராகி அம்மாவுக்கு முன்னாடி ஒரு கலசம் வைக்கணும். அந்த கலச செம்புக்குள்ளே இந்த பொருட்கள் எல்லாம் போடணும். நீர் நிரப்பிக்கணும். 3 துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் பொடி இதெல்லாமே கலசத்தில் போட்டுட்டு கலச செம்பை நம்ம கையில் எடுத்து வச்சுட்டு கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, காவேரி, சிந்து, நர்மதா இந்த 7 புண்ணிய நதிகளும் என் வீட்டு கலசத்தில் வந்து இறங்குக அப்படின்னு சொல்லி வராகி அம்மா முன்னாடி வைக்கணும். வராகி அம்மா ஃபோட்டோ விக்கிரகத்திற்கு மாலை வந்து வேப்பிலை மாலை சாட்டணும். வேப்பிலையோட மஞ்சள் கிழங்கு, அதாவது விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சளும் வேப்பிலையும் சேர்த்து மாலையாக கட்டி வராகி அம்மா ஃபோட்டோ விக்கிரகத்துக்கு வைக்கணும். மாலை சாத்திட்டு வராகி அம்மா முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்து அதில் தண்ணி தெளிச்சுட்டு வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, தேங்காய், மஞ்சள், குங்குமம் இந்த எல்லாமே அந்த வாழை இலையில் வைக்கணும். ஆடி பெருக்கன்னைக்கு தீபம் ஏற்றுறது வந்து உப்பு தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பளத்தில் கல் உப்பு பரப்பி அதற்கு மேலே பஞ்சமுக விளக்கு இருக்கு இல்லையா, மண் விளக்காக இருந்தால் நல்லது. உப்புக்கு மேலே வைக்கிறதுனால பஞ்சமுக விளக்கு மண் விளக்கு வச்சு அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகத்துலையுமே திரி போட்டு தீபம் ஏற்றணும். வராகி அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு தாமரைப்பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும். அன்றைய தினம் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதுக்கு பச்சரிசி, துவரம் பருப்பு, கல் உப்பு, சர்க்கரை, மஞ்சள், குங்குமம் இதை எல்லாமே செட்டாக எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தானமாக அன்றைய தினம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.